Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் குச்சியாக இருக்கிற சாமந்தி செடி, அதாவது இலைகளெல்லாம் கொட்டி போயிட்டு குச்சியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த சாமந்தி செடியெல்லாம் இது போல் பஃப்ன்ட்டு பாருங்கள், இது போல் நல்லா புதராக வளர்க்கணும் அப்படின்னு நம்ம எப்படி வளர்க்குறது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடி ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ இந்த சாமந்தி செடி கூட குச்சியாக தான் வளர்ந்துக்கிட்டு இருந்தது. நான் வந்து இது போல் இப்போ ரெடி பண்ணிட்டேன். இந்த செடி கொஞ்ச நாள் கழிச்சு தான் இந்த மாதிரி நல்லா செடி வளர்ந்தது. இதில் வந்து நிறைய செடி இருக்குது. இப்போது இந்த மாதிரி சாமந்தி செடி உங்ககிட்ட இருந்ததுன்னா பாருங்கள், இதே போல் இப்போ நான் காமிச்சிருக்கேன் அந்த பெரிய செடி நிறைய செடி இருக்குன்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி ரெடி பண்ணிடலாம். செடி இது போல் எதுக்கு இருக்குன்னா, நீங்கள் வந்து நம்ம வந்து பிஞ்ச் பண்ணி விடாமல் இருந்தால் இது போல் ஆகிடும், இலையெல்லாம் கூட கொட்டிடும். அதுக்காக தான் இந்த செடி அப்படி ஆயிடுச்சு. அதுவும் அப்படி தான் இருந்தது, நான் கொஞ்சம் பார்க்காததுனால. அதுக்கப்புறம் நான் இப்போ அது அழகாக பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் சப்போஸ் இது போல் இருக்குது, இலையெல்லாம் கொட்டி போய் மேலே மட்டும் இலை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மண்ணில் கொஞ்சம் எருவெல்லாம் போட்டு எருவு மண் ரெடி பண்ணி போட்டு அதுக்கப்புறமா இந்த செடி கிளைகள்லாம் நம்ம எடுத்து நடலாம். அது என்ன எரு போடுறதுன்னா, வாழைப்பழம் தோல் நான் சொல்கிறது போல் நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாழைப்பழம் தோல் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு காஞ்சதோ இல்லை பச்சையாவோ கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக அலுவேரா வந்து நீங்கள் அதுவும் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த வாழைப்பழம் தோல் அலுவேரா ஜெல் ஜெல்லோ இல்லை அலுவேராவோ கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சாயிலுக்குள்ளே கலந்துட்டு மாட்டு சாணம் இருந்தால் நீங்கள் போடுங்க, கவு மேனூரு. இல்லைனாக்கா இது பாருங்கள், நான் வந்து இப்போது வாழைப்பழம் தோல் அலுவேரா க கொஞ்சமாக கட் பண்ணி இந்த சாயிலுக்குள்ளே கலந்து காய வச்சுட்டேன். அதுதான் இந்த மண் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நான் சொல்கிற போல் ரெடி பண்ணிவிட்டு இந்த பாட்குள்ளே இந்த சாமந்தி செடிங்கள எல்லா சாமந்திக்கும் நீங்கள் இதே போல் ரெடி பண்ணலாம். காய வச்சுட்டு கூட அலுவேராவை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு வாழைப்பழம் தோலோட சாயிலில் கலந்து நான் வந்து கொஞ்சமாக மாட்டு சாணம் இதில் கலந்துட்டேன். எப்போவுமே கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் மாட்டு சாணம்லாம், கவு மேனூரு. இப்போ நம்ம ஏற்கனவே இது வரைக்கும் சாயில் இருக்குது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு பாருங்கள், இதில் ஃபுல்லாக தான் போட வேண்டியதாக இருக்குது. நான் வந்து எப்போவுமே தொட்டியில் வந்து கொஞ்சம் நிறைய கேப் விட்டுட்டு தான் செடியெல்லாம் நட்டு வைப்பேன். சப்போஸ் இது போல் வளருது, நம்ம நல்லா மேலுக்கு வந்துருச்சுன்னு வழி இல்லைன்னா அப்போ நம்ம போட்டு தான் ஆகணும் மேலுக்கு. ஏன்னா இந்த செடி நல்லா இருக்கணும், அப் அதுக்காக சொல்கிறேன் நான். நல்லா வளரணும்னா இந்த செடி அழகாக அப்படின்னா நம்ம இதெல்லாம் செய்யணும். சப்போஸ் நீங்கள் பாட் மாற்றிட்டு கூட நீங்கள் வேறு பாட்டில் கொஞ்சம் ஹைட் உள்ளதாக எடுத்துக்கிட்டு பாருங்கள், இது போல் ஹைட் உள்ளதாக எடுத்துக்கிட்டீங்க. இது வரைக்கும் கூட உள்ளே இறக்கிட்டு கூட நீங்கள் மேலுக்கு கொஞ்சமாக இறக்கி சாயில் மேலே போட்டுடலாம். அப்படி கூட செய்யலாம். நான் இதே தொட்டிலேயே ரெடி பண்ணுறேன். ஏன்னா அந்த செடியும் நான் அதே தொட்டியில் தான் வச்சுருந்தேன். ஏற்கனவே ஷார்ட்ஸ்லலாம் பீட்ரூட் தண்ணியெல்லாம் ஊற்றினேன் பாருங்கள், அந்த பிளான்ட்டு தான் அது. ஒரு சின்ன கப்பில் ஊற்றிருப்பேன். சாமந்தி செடியில் அப்பப்போ இலையெல்லாம் காயும். இது போல் ட்ரை லீஃபெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் கிளை எப்போவுமே எடுக்கணும். இதோடவே எடுத்து கட் பண்ணிவிட்டு அந்த ட்ரை லீஃபோடு வச்சு நடக்கூடாது. நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அப்பப்போ எப்படி சாமந்தி செடிக்கு வரும், வராமலாம் இருக்காது, வரும். அப்பப்போ பழுத்து போயிருக்கோம் ஒன்று ரெண்டு இலை, அது போல் சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் நீங்கள் கருவேப்பிலை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இது போல் ரெடி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ப டென் டேஸ் கழித்து நீங்கள் கருவேப்பிலை கூட அரைச்சி ஊற்றிடலாம். இல்லை பவுட்ரு பண்ணிவிட்டு கூட செடிக்கு ஒவ்வொரு ஸ்பூன் போடலாம். அதாவது பிளான்ட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நம்ம விட்டுடலாம். இது போல் நம்ம கட் பண்ணும்போது இங்கெல்லாம் தண்டுக்கிட்டெல்லாம் வரும். அதாவது பிரான்ச்சஸ் எழும்பி வரும். இங்கே தண்டுலாம் இருக்குல்ல ஸ்டெம்முக்கு, இங்கெல்லாம் வரும். ஏற்கனவே ஆல்ரெடி உள்ளே வருது பாருங்கள் சின்ன பிரான்ச்சஸ்லாம். இந்த ஸ்டெம்மில் வந்து இலைலாம் இந்த இடத்துல இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது சாமந்தி செடி. அதுக்காக தான் நான் வந்து இது போல் கட் பண்ணிடுறேன். அப்படி வேணும்னா நம்ம தனியாக வளர்க்கணும் அந்த மாடலில். அது போல் நான் உங்களுக்கு வளர்த்து காட்டுறேன். அப்புறமா நான் அது தனியாக வீடியோ பண்ணலாம். இப்போ இது போல் நம்ம பாருங்கள், இது போல் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலலாம் லீஃப் வரும், இலை போட்டு மொட்டெல்லாம் வரும். நம்ம இப்போ எப்படி எருவெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ இந்த பிரான்ச்சஸ்லாம் நம்ம கொஞ்ச நாள் நட்டதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு நல்லா அதிகமாக வேர் வரும். அப்போ வந்து பூ பூக்கும் சீக்கிரமாக. ஏன்னா ரொம்ப கொஞ்சம் பெரிய செடி தான் இது நம்ம கட் பண்ணது, அதுக்காக. ஆலுவீரா நீங்கள் அது போல் சாயில்குள்ளே எதுக்கு சேர்க்குறோன்னா, அதாவது நோய் இல்லாமல் பிளான்ட்டில் வந்து டிசீஸ் வராமல் நல்லா வளரும். அதுக்காக தான் ஆலுவீரா அப்பப்போ நான் சாயில்குள்ளே சேர்த்துடுறது. வேர் பிடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. சீக்கிரமாக வேர் பிடிக்கும் நம்ம ஆலுவீரெல்லாம் இதுக்குள்ளே சேர்த்தா. எதுக்கு சாயில்குள்ளே ஆலுவீரா போடுறோன்னா ஃபாஸ்ட்டாக கூட வளரும், அதுக்காக சொல்கிறேன் நான். அதாவது ரொம்ப நீளமாக வைக்காமல் கொஞ்சம் வந்து கிட்ட, அதாவது பாட்டில் முன்பக்கம்லாம் கூட சின்ன சின்னதாக நீங்கள் வைக்கணும். நடு சென்டரில் கொஞ்சம் பெருசாக வைக்கணும். இது போல் நீங்கள் ஆலுவீரா சேர்க்கும்போது நல்லா வளரும். சாமந்தி கண்ணெல்லாம் வேர் பிடிச்சி நல்லா வளரும் ஆலுவீரா சேர்த்திங்கன்னா.
அலுவீரா வந்து தண்ணியில் ஸ்ப்ரே பண்ணலாம், போட்டுட்டு ஊற வச்சுட்டு தண்ணியில் செடி ஃபுல்லாக கூட ஸ்ப்ரே பண்ணலாம். சூப்பராக சாமந்தி செடி வளரும். இது போல் நட்டுட்டு தண்ணி ஊற்றணும். நீங்கள் வந்து ஷேடில் தான் வைக்கணும், நிழலில் வச்சா தான் நல்லது. டென் டேஸ் வரைக்கும் வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சம் போல் வெயில் காமிச்சிட்டு நம்ம நிழலில் மாற்றிக்கணும். தண்ணி வந்து மேலுக்கு இது போல் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணணும் மேலுக்கு ப்ளெயின் வாட்ரு. இது போல் ஸ்ப்ரே பண்ணும்போது தான் நல்லது. அதாவது பசுமையாக இருக்கும், கிளைங்கெல்லாம் அப்படியே இருக்கும் சில்லுன்னு. அதுக்காக நம்ம கையில் கூட தெளித்து விடலாம், இல்லை ஸ்ப்ரேயரில் கூட தெளிக்கலாம். இப்போ இது போல் நம்ம வச்சிட்டோம். அந்த பிளான்ட் வந்து இப்போ நட்டுமே அந்த பிளான்ட்டு போல் தான் இந்த பிளான்ட்டு இருந்தது. நான் எல்லாமே கட் பண்ணிவிட்டு இது போல் நட்டதுக்கப்புறமா இது போல் அழகாக வளர்ந்து மொட்டு கூட போட்டுடுச்சு பாருங்கள். எல்லோ கலரு மினி சம்மந்தி. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.